அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு வியாழக்கிழமையில் இருக்கோம். இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் கூடுதலான அமல்களை பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை பார்க்கலாம். அதாவது இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு நம்ம தொடங்கி கொள்ள வேண்டிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் எல்லா மக்களுமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான அமல் தான். நிறைய பேர் கேட்பாங்க, ரொம்ப ஈஸியாக சொல்லுங்கள், ரொம்ப கஷ்டமாக சொல்லாதீங்க, எங்களால் செய்ய முடியலை, ஆனால் எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு அமல் பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா கட்டாயம் அதில் அல்லாஹ்வினுடைய பரக்கத் இருக்கணும். அல்லாஹாலா நம்ம கேட்ட உடனே தரக்கூடிய வார்த்தைகள் இருக்கணும். துஆ கபூல் ஆகக்கூடிய ஏதாவது ஒரு அம்சம் இருக்கணும். அப்போ தான் அதற்கு கூடுதலான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். அப்படி இன்றைக்கி நம்ம என்ன சிறப்பை பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம திக்ராக ஓத போகிறோம். அந்த வசனத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, 3 முறை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா வானவர்களை இறக்கி நம்முடைய துஆவை கபூலாக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அல்லாஹ்வினுடைய 2 திருப்பெயர்கள் இடம்பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட அந்த திக்ரை தான் நம்ம இன்றைக்கு மக்ரிபில் தொடங்கி அடுத்த வாரம் வியாழன் வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மக்ரிபுக்கு பிறகு 500 முறை நம்ம ஓதிட்டு வரணும். இப்போ அந்த திக்ர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபல்லாஹு ஹைரு ஹாஃபிலவ் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இது சூரா யூசுஃபில் வரக்கூடிய ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனம். இதனுடைய பொருள், இன்னும் நிச்சயமாக அல்லாஹ்வே பாதுகாப்பதில் சிறந்தவனாக இருக்கிறான், இன்னும் அவனே கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனாக இருக்கிறான். நம்ம எல்லோருக்குமே தெரியும், அர்ஹமுர் ராஹிமீன் அப்படின்னு நம்ம 3 முறை சொன்னோம் அப்படின்னா வானவர்களை இறக்கி அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆவிற்கு பதில் தர்றான். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த திக்ரை, இந்த குர்ஆனுடைய வசனத்தை நம்ம திரும்ப திரும்ப 500 முறை நம்ம ஓதும்போது நம்முடைய அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹ் தஆலா லேசாக்குறான். இப்போ நம்ம கவலையோடவும் கண்ணீரோடவும் நம்ம இருந்து இந்த ஒரு திக்ரை நம்ம திரும்ப திரும்ப ஓதும்போது அல்லாஹ் தஆலா போதுமானவனாக இருந்து, அல்லாஹ் தஆலா பாதுகாக்கக்கூடியவனாக இருந்து நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகுவதற்கும் இந்த அர்ஹமுர் ராஹிமீன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு சக்தி பெற்ற ஒரு அமலாக மாறிடும். எனவே இன்றைக்கு ரொம்ப இலகுவான அமலை நாங்கள் செய்யணும், ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே எங்களுக்கு அது நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று வியாழக்கிழமை தொடங்கி அடுத்த வியாழன் வரைக்கும் நீங்கள் தினமும் 500 முறை நீங்கள் ஓதுங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் 7 முறை தரூத இப்ராஹிம் சலவாத் ஓதிடுங்க. இதை 500 முறை ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய துஆவை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. இதை தினமும் தவறாமல் மக்ரிபுக்கு பிறகு செஞ்சுட்டே வாங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும், ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து நல்ல முறையில் உங்களுக்கு முடிச்சு தருவான். வானவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா உதவிகளை கொடுப்பான். எனவே இதை கட்டாயம் இந்த அமலை செய்யுங்க. இன்னும் இந்த அமலை செய்யும்போது எல்லா மக்களுடைய துஆவும் கபூலாகணும், எல்லா மக்களுடைய சிரமங்களும் லேசாகணும் அப்படிங்கிற ஒரு துஆவையும் கேட்டுக்கோங்க. அந்த மேலான துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நிறைய பேர் கமெண்ட்டில் தெரியப்படுத்திருந்தீங்க, நாங்கள் 7 நாள் ஆச்சு போட்டு எங்களுக்கு இன்னும் வரலை அப்படின்னு. நீங்கள் உங்களுடைய அட்ரஸை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்களா அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப போய் பாருங்கள். ஏன்னா நிறைய பேருடைய அட்ரஸ் திரும்ப வந்துருச்சுன்னு சொல்லி 40 கொரியர் வந்து ரிட்டன் வந்திருக்கு. அவங்க திரும்பவும் உங்களை வந்து தொடர்பு கொள்ளுவாங்க, கண்டிப்பாக கேட்டுட்டு திரும்பவும் போடுவாங்க. அதனால் நீங்கள் பொறுமையாக இருங்க. யாருக்குமே கிதாப் வரலை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கவே இருக்காது. எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பொறுமையாக இருங்க. அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். மேலும் இந்த கிதாப் இப்போது வந்து முடிவுக்கு வரப்போகுது. அதாவது எங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்குது. அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா வேறு கிதாபுகளை தான் நாங்கள் வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். அதனால் இந்த கிதாபு இனி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. எனவே இந்த கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் எந்த மாதிரி கிதாபுகள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கட்டாயம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் ஒரு 3 கிதாபுகளை வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரியான கிதாபுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அந்த கிதாபுகளை நாங்கள் உங்களுக்காக தயாரித்து நாங்கள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோம். எனவே இந்த கிதாபை கட்டாயம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. மேலும் இதன்படி அமல் செய்யுங்க. மேலும் இதை வந்து சதக்கத்துல் ஜாரியாவாக நீங்கள் வந்து தர்மம் கொடுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு மேலான பதவியை கொடுப்பான். எனவே இந்த ஒரு நல்ல அமலையும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், இந்த கிதாபையும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.